Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தமிழில் வந்து ஒரு, ஓர், அது, அது அதில் உள்ள வேறுபாடு தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த நாலுக்கும் உள்ள வேறுபாடுகள் வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன டாபிக் தான். இதை பற்றி நிறைய எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்று அப்படிங்கிறத, ஒன் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு வந்து தமிழில் வந்து ஓர், ஒரு அப்படின்னு, ஓர் மாம்பழம், ஒரு மாம்பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த ரெண்டையுமே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த ஒரு, ஓர் அது வந்து உயிரெழுத்தில் வருமா, உயிர் மெய்யெழுத்துக்கு முன்னாடி வருமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சிம்பிள், இவ்வளோதான். ஒரு, ஓர் அப்படிங்கிறதுல வந்து உயிரெழுத்தில் தொடங்குச்சுன்னா அந்த சொல்லுக்கு முன்னாடி ஒரு இல்லை ஓர் அப்படிங்கிறத பயன்படுத்தணும். உயிர் மெய்யெழுத்தில் தொடங்குச்சுன்னா ஒரு அப்படிங்கிற என்னும் சொல்லை வந்து பயன்படுத்துகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து ஓர் ஊர், ஓர் ஏரி. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. இங்கேயும் உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து ஓர் வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்துக்கு தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஓர் அப்படிங்கிறத வந்து பயன்படுத்தணும். இதுவே உயிர் மெய்யெழுத்தில் தொடங்குச்சுன்னா ஒரு அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். பார்த்திங்கன்னா ஒரு நகரம் ஒரு கடல், ஒரு நகரம் ஒரு கடல், அவ்வளோதான். ஒரு, ஓர் ஊர் ஓர் ஏரி, ஒரு நகரம் ஒரு கடல். உயிரெழுத்துனா ஓர், உயிர் மெய்யெழுத்துனா ஒரு. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது மாதிரியே அது, அது இது ரெண்டையும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்ப்போம். உயிரெழுத்தி தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி தான் உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி வந்து அது அப்படின்னு பயன்படுத்தணும். உயிர் மெய்யெழுத்துனா அது அப்படின்னு பயன்படுத்தணும். எக்ஸாம்பிள் பார்த்தா ஈஸியாக புரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா அது இங்கே உள்ளது. அப்போ இங்கே உயிரெழுத்து இருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அது அப்படிங்கிறத பயன்படுத்தணும். இங்கே பார்த்தீங்கன்னா அது நன்றாக உள்ளது. அது நன்றாக உள்ளது அப்படின்னா உயிர் மெய்யெழுத்து வந்துருச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி அது அப்படின்னு உயிரெழுத்துனா அது, உயிர் மெய்யெழுத்துனா அது. அங்கே பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துனா ஓர், உயிர் மெய் எழுத்துனா ஒரு. இவ்வளோ தான், சிம்பிளாக படிச்சிடலாம். அதுக்கு புக்கில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்துருவோம். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. தப்பாக கொடுத்துருக்காங்க. இங்கே அழகிய வந்திருக்கா? அப்போ வந்து உயிரெழுத்து. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரும்? ஓர். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு அப்படின்னு வரணும். அடுத்து செகண்ட் பாருங்க. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே இரவும் அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்து. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரும்? ஓர். ஓர் இரவும், இங்கே வந்து உயிர்மெய் எழுத்து. அப்போ ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்து மூணாவது பார்ப்போம். அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. இல்லாத உயிரெழுத்து வந்திருப்பா, அதுக்கு முன்னாடி என்ன வரும்? அது. அது வரும். அது அப்படின்னு வரும். அது அப்படிங்கிறது வராது, ஏன்னா உயிரெழுத்து வந்திருக்கு. அடுத்து நாலாவது பார்ப்போம். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. நகரத்திற்கு உயிர் மெய்யெழுத்து வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வரும்? அஃது வராது, அது அப்படின்னு தான் வரும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அடுத்து அஞ்சாவது, அது ஒரு இனிய பாடல். ஒரு உயிரெழுத்து வந்திருக்கா? அப்போ இங்கே என்ன வரும்? அது. அது ஒரு இனிய பாடல். இவ்வளோதான் ஒரு, ஓர், அது, அது அதுக்குள்ள வேறுபாடுகள். உயிரெழுத்துனா என்ன வரும், உயிர்மெய் எழுத்துனா என்ன வரும், சிம்பிளாக படிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.